அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, என்னுடைய அடியார்களே, என்னுடைய கருணையில் நீங்கள் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவன். இன்னஹுவல் கஃபூரு ரஹீம், அவன் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனும் இரக்கமுள்ளவனுமாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு வசனத்திலே ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க இருக்கிறார், அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஒரு வயதான ஒருவர் கூன் விழுந்து நரை விழுந்து அவருடைய கண் புருவத்து முடிகள் கூட நரைத்திருந்த நிலையில் குடுகுடுவென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்து யார் முஹம்மது என்று கேட்டார்கள். முஹம்மது நபி யார் என்றே தெரியாது, யார் அந்த முஹம்மது என்று கேட்க, இதோ இவர்தான் என்று சஹாபாக்கள் காட்ட ஒரு கேள்வி கேட்டார்கள். ஒரு மனிதன் பாவங்கள் செய்திருக்கிறான், எல்லா பாவங்களையும் செய்திருக்கிறான், இந்த உலகத்தில் உள்ள சின்ன பாவங்கள் பெரிய பாவங்கள் அத்தனையும் செய்திருக்கிறான். இந்த பூமியின் மேற்பரப்பிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செய்த பாவங்களை தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்தால் அவ்வளவு பேரும் நரகம் போகக்கூடிய அளவுக்கு ஒருவன் பாவம் செய்திருக்கிறான், அவனை அல்லாஹ் மன்னிப்பானா என்று ஒரு கேள்வி கேட்கின்றார். சுப்ஹானல்லாஹ், அந்த மனிதர் செய்த பாவங்களை எவ்வளவு அழகாக விளங்கப்படுத்துகிறார் என்றால், இந்த பூமியில் உயிரோடு இப்போது இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவன் செய்த பாவத்தையே பிரித்து கொடுத்தால் கூட அவன் ஒவ்வொருவரும் நரகம் போவான் என்ற அளவுக்கு அந்த மனிதன் செய்த பாவங்களை அவனுடைய மனசாட்சி தீர்ப்பு சொல்லி நரகமே என்று பத்துவா கொடுத்தது. அவனை அல்லாஹ் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பானா என்ற ஒரு கேள்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார். கேள்வி கேட்ட விதம், ஏதோ எங்கோ ஒருவன் பாவம் செய்திருக்கிறான், அவனை அல்லாஹ் மன்னிப்பானா என்று கேட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவர்தான் அந்த பாவி என்பதை உணர்ந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அத்தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை இறைவன் என்று ஏற்று சாட்சி சொல்வீர்களா, அவனுடைய தூதர் நான் என்று நீங்கள் சாட்சி சொல்வீர்களா என்று கேட்டபோது சற்றும் தாமதிக்காமல் உடனடியாக அந்த மனிதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று உடனடியாக கலிமாவை அங்கே ஏற்றுக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அந்த மனிதர் திருப்பி கேட்கிறார், அவர் செய்த பெரிய பாவம் சின்ன பாவம் எல்லாத்தையுமா மன்னித்து விட்டான் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமாம், எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர் என்று அந்த மனிதர் சொன்னார். அங்கிருந்து திரும்பினார். எங்களுடைய கண்ணை விட்டு அவர் மறையும் வரை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே அவர் அந்த இடத்திலிருந்து தொலைந்து போனார் என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால், அல்லாஹ் எவ்வளவு கருணையுள்ளவனாக, எவ்வளவு இரக்க குணமுள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை இந்த ஒரு ஹதீதே நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறான். பொதுவாக நாம் பேசுகின்ற போது கூட யாராவது நலவு சொன்னால், யாராவது நலவு செய்தால், யாராயிருந்தாலும் எப்படியாவது நம்மோடு இணைத்து பார்ப்பது நம்முடைய வழக்கம். எவனாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்தான், ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடித்து விட்டான், அவன் எங்கட குடும்பம், எங்கட குடி என்று சொல்வோம். அதுக்கும் இடம் இல்லையா, எங்கட ஊரான் என்று சொல்லுவோம். அதுக்கும் இல்லையா, அவன் எங்கட நாடு, அவன் ஸ்ரீலங்காக்காரன் என்று சொல்லுவோம். அதுவும் இல்லையா, அவன் வெளிநாட்டுக்காரனா, அவன் எங்கட முஸ்லீம் அப்படி என்று சொல்லுவோம். நல்லது செஞ்சால் நம்மளோட சேர்த்து பார்ப்போம். ஆனால் கெட்டது செஞ்சால் சொந்த பிள்ளைய கூட தள்ளி வச்சு பார்க்கறது தான் நம்முடைய வழக்கம். ஒரு பிள்ளை கரைச்சப்படுத்தும் பொழுது உன்னோட பிள்ளை படுத்துகிற பாட்டை பாருன்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவோம். உங்களோட பிள்ளை படுத்துகிற பாட்டை பாருன்னு புருஷனுக்கிட்ட சொல்லுவான். அவக்கும் பிள்ளை தான். கெட்டது செய்யும்போது உங்களோட பிள்ளை, நல்லது செய்யும்போது என்ற பிள்ளைன்னு சேர்த்துடுவோம். இது சாதாரணமாக மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இயல்பும் இயற்கையும் தான். அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில், ஓ மனிதர்களே, ஈமான் கொண்டவர்களே என்றெல்லாம் அழைத்து எத்தனையோ விஷயங்களை சொன்ன அல்லாஹ் ஒரு இடத்தில் அவனுடைய கருணையை அழகாக காட்டுகிறான். நம்முடைய மனிதத்தன்மைக்கு அப்பாலே நம்முடைய இயற்கை குணத்தை எல்லாம் தாண்டி, தவறு செய்த ஒருவனை தள்ளி வைக்கக்கூடிய அந்த மனநிலையெல்லாம் தாண்டி அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறான் திருமறையிலே, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம் பாவம் செய்த என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹ் தஆலா இணைத்து சொல்கிறான். அந்த ஒரு வரியே அல்லாஹ்வுடைய கருணையை நமக்கு அப்பட்டமாக சொல்லி காட்டுகிறான். பாவம் செய்த அடியார்களே என்று சொல்லவில்லை. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்த என்னுடைய அடியார்களே. இது அல்லாஹ்வால் மட்டும் முடியும், யாரும் செய்ய மாட்டான். பாவம் செய்தவன் சொல்லும்போது என்னுடைய அடியானே, எவ்வளவு கருணையா அல்லாஹ் சொல்றான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய இரக்கத்தில் மன்னிக்கும் தன்மையில நம்பிக்கையை கைவிட்டு அதை கேள். இன்னல்லாஹு யக்ஃபிரு துனூப ஜமீஆ, இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான் கேளு. அவ்வளவு கருணை உள்ள ரஹ்மான், இரக்கமுள்ள ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹு அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு பாவம் செய்ய நினைத்தால் அல்லாஹ் அதற்கு பாவம் எழுத மாட்டான். நன்மை செய்ய நினைத்தால் ஒரு நன்மை எழுதி விடுகிறான். செய்ய நினைத்த நன்மையை செய்துவிட்டால் ஆரம்பமே பத்து மடங்கிலிருந்து அதிகமாக எழுதுகிறான் நன்மையை. பத்து மடங்கிலிருந்து தான் அதிகம். நாம் ஐந்து வக்து தொழுகை தொழுதாலும் ஐம்பது வக்து தொழுகை தொழுகைகள் தொழுத நன்மைதான். ஆனால் ஒரு பாவம் செய்ய நினைத்ததை செய்யாமல் விட்டால் ஒரு நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். பிளான் பண்ணி ஒரு தவறு செய்யறதுக்கு திட்டமிட்டான், பாவம் எழுதலை, அதை கைவிட்டுட்டான், நன்மை எழுதியாச்சு. அல் ஹயா ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கம் ஈமானின் ஒரு கிளை. ஒருவன் வெட்கத்தால் செய்யாமல் விட்டால் கூட அல்லாஹ் நன்மையை தந்து விடுகிறான். வெட்கமும் ஈமானில் ஒரு பகுதியாக ஆக்கிவிடும். எவ்வளவுக்கு இந்த மனிதனுக்கு நன்மை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருகிறான். எவ்வளவு கருணை உள்ளவன் அல்லாஹ். நீங்கள் தொழுகையிலே இமாம் அல்ஹம்து சூரா ஓதி ஆமீன் சொல்கின்ற போது நீங்களும் ஆமீன் சொன்னால் எவருடைய ஆமீனுக்கு மலக்குமார்களுடைய ஆமீனும் நேர்படுகிறதோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. எங்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய கருணை வைத்திருக்கிறான் பாருங்கள். நாம் சாதாரணமாக சஃபில் நின்று ஆமீன் என்று சொல்கிறோமே, அந்த ஆமீன் என்ற அந்த வார்த்தை நாம் உச்சரிக்கிற போது மலக்குமார்களும் சொல்லுகின்ற அந்த ஆமீனுக்கு அது நேர்படுவதுமாக இருந்தால் முந்தைய பாவங்கள் மன்னித்து விடப்படுகிறது. வீட்டிலே உது செய்து அந்த உதுவை அழகாக செய்துவிட்டு அடியெடுத்து பள்ளிவாசலுக்கு நீங்கள் வருகின்றீர்கள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுடைய அந்தஸ்துக்கள் உயரும், பாவங்கள் உதிரும் என்றார்கள் என்றால் எவ்வளவு அல்லாஹ் கருணை உள்ளவனாக இருக்கிறான். தொழுகை முடித்துவிட்டு சுப்ஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொன்னால் கடல் நுரையளவுதான் நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். எவ்வளவு கருணை, அல்லாஹ்வுடைய கருணை. உது செய்கின்றோம், கையை கழுவுகின்ற போது அந்த கை கழுவப்படுகிற தண்ணியோடு அல்லது அதன் கடைசி துளியோடு கையால் செய்த பாவம் கழுவப்படுகிறது. முகத்தை கழுவுகிறோம், கண்ணால் செய்த பாவங்கள் கழுவப்படுகிறது. காலை கழுவுகிறோம், காலால் செய்த பாவங்கள் கழுவப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் அல்லாஹ் எவ்வளவு கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். இவ்வளவு இரக்கம் உள்ளவனுடைய அந்த கருணையை தாண்டி ஒருவன் நரகம் போகிறான் என்றால் அவன் எவ்வளவு பாவியாக இருப்பான். அதனால் தான் நரகம் போபவன் அவ்வளவு பெரிய பாவியாக இருப்பான், அவனுக்கு அவ்வளவு தண்டனை நியாயமானதுதான். எவ்வளோ ஒரு மகத்தான ரப்பு நமக்கு கிடைச்சிருக்கிறான். அந்த ரப்பை விட்டு நழுவி நரகத்துக்கு போவதாக இருந்தால் எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு பாவத்தை நாம் செய்துகிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையின் இன்னொரு படிதான் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய Ramadan. இந்த Ramadan மாதம் அல்லாஹ்வுடைய இன்னொரு கருணையை நமக்கு தருகிறது. அல்லாஹ் தாலா ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்திலே வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் தொட்டு அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாகும் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அந்த பனிரெண்டா மாதங்களிலே நான்கு மாதங்கள் கண்ணியத்துக்குரிய சிறந்த மாதங்கள், தொடராக அது மூன்று வருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இடையிலே ஒரு மாதம் இருக்கிறது என்றார்கள், அது ரஜப். அந்த ரஜப் என்கிற அந்த மாதத்துக்கும் Ramadan என்கிற இன்னொரு புனிதமான மாதத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஷாபா மாதத்தின் அறவாசியை தாண்டி இப்போது நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இரண்டு வாரத்தில், இன்னும் ஒரு வாரம் ஒன்றரை வாரத்தில் நாம் அடுத்த ரமலானுடைய மாதத்தை எதிர்நோக்கப் போகிறோம். இந்த ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பை பார்த்தால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலானுக்கு அடுத்தபடி ஒரு மாதத்தில் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு மாதம் இருக்குமாக இருந்தால் அது ஷாபானுடைய மாதம் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் கடைசி ஒரு நாள் ரெண்டு நாள் நோன்பு வைக்க வேண்டாம் என்று தடுத்தார்கள் என்றால் அவ்வளவு மக்கள் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரமலானை பிரித்து காட்டுவதற்கு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் நோன்பு வைக்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு ஷாபானுடைய மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலானை எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த Ramadan இன்னொரு கருணையாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒரு அருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், Ramadan மாதம் வந்துவிடுமாக இருந்தால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விடப்படுகிறது. வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரகத்தின் கதவுகள் மூடப்பட்டு விடுகிறது. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிலிடப்பட்டு விடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த Ramadan மாதத்தை அல்லாஹ் எப்படி வரவேற்கிறான் என்றால் நரகத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு ஷைத்தானை விலங்கிலிட்டு வரவேற்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவ்வளவுக்கு அல்லாஹ்வுடைய கருணையை அல்லாஹ் காட்டுகிறான். நரகம் போவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஷைத்தானுடைய அட்டகாசங்கள் குறைவு, சொர்க்கம் போவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம். அவ்வளவு சிறப்பாக இந்த Ramadan மாதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகிறான். ஷஹுரு Ramadan, Ramadan மாதம் இருக்கிறதே என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே விழித்து, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்தில் குர்ஆன் அருளப்பட்டது என்று சிறப்பு மிகு இந்த குர்ஆன் அருளப்பட்ட மாதமாக அந்த மாதத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆன் இந்த உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்தது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு அற்புதம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதம் இந்த திருக்குர்ஆன். உலகம் அழியும் காலம் மட்டும் வெளிப்படையாக இருக்கக்கூடிய அற்புதமாக இந்த திருக்குர்ஆன் இருக்கிறது. இந்த திருமறை வசனங்களை இன்று வரைக்கும் யாராலும் பொய்ப்பித்து விட முடியாது. அந்த குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சவால் விடுகிறான், இது போன்ற ஒரு அத்தியாய வசனத்தை கொண்டு வர முடியுமா? ஒரு பத்து வசனத்தையாவது உங்களால் உருவாக்க முடியுமா? முடிந்தால் கொண்டு வாருங்கள். ஃபைல்லம் தஃஅலு, அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் அறிந்து கொள்ளுங்கள், நரகம் என்பது அதன் விறகுகளாக மனிதர்களையும் கற்களையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். முடியாது என்கிறான், இதுவரைக்கும் கொண்டு வர முடியவில்லை. அவ்வளவு ஒரு அற்புதமான மகத்தான இந்த திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த மாதம் நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. நாம் அதை தயாராக வரவேற்க வேண்டும். ரமலானை வரவேற்போம் என்றாலே இன்றைக்கு பள்ளிவாசல்களை எல்லாம் பார்த்தால் சுவர்கள் சுரண்டப்பட்டு கலர் மாற்றப்படுகிறது, மின்விளக்குகள் ஏற்றப்படுகிறது, வீடுகளிலே ஏதாவது வேலை நடந்து கொண்டிருக்கிறது, Ramadan வரப்போகிறது, கடைகள் உஷாராகிறது, கஞ்சிப்பானைகள் தயாராகிறது. இதுதான் ரமலானை வரவேற்கக்கூடிய லட்சணம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, Ramadan மாசங்களை Ramadan மாசத்தை அமல்களால் நாம் வரவேற்க வேண்டும். இந்த பதினோரு மாதம் உழைத்திருக்கிறோம். இந்த ஒரு மாதத்தில் நாம் செலவு செய்ய வேண்டும். இந்த ஒரு மாதத்தில் நாம் கண்டிப்பாக இபாதத்திலே அதிகமாக ஈடுபட வேண்டும். மன்சாம Ramadan ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் இந்த ரமலானுடைய மாதத்தை உறுதியான ஈமானோடும் நம்பிக்கை, சொர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தோடும் நோன்பு வைக்கின்றாரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பார்த்தால் ரமலானிலேயே நோன்பு வைக்க நேரம் இல்லை, அல்லது செய்யக்கூடிய தொழில் நோன்பு வைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நாம் போய்விடுகிறோம். வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடியது, அல்லாஹ்வுடைய அருள் தரக்கூடியது, எவ்வளோ ஒரு மகத்தான ஒரு மாதமாக இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று வசன வாசனம் எல்லாம் பேசுகிறோமே, இந்த ரமலானுடைய மாதத்தில் கொஞ்சம் நேரம் எடுத்து இபாதத்திலே நேரம் கழிப்பதற்கு நமக்கு என்ன தடை? பொருளாதார தடை. இதிலே நல்லா சம்பாதிக்கலாம், ஃபுல் டைம் ஒர்க் பண்ணலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாம் இன்னும் கொஞ்சம் செய்யலாம், கொஞ்சம் பாடும் சூடும் இருக்கும், அதனால் நோன்பு பிடிக்க கஷ்டம், நம்ம நோன்பை விட்டுட்டு காசை பார்ப்போம் என்று சிலர் நினைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த கோவிட் நைன்டீன் வந்தது, இந்த வைரஸ் வந்தது, கடையை மூடி பள்ளிவாசலுக்கு போவதற்கு ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் ஒதுக்குவதற்கு மனசு கோணிய பொருளாதாரத்தின் வீழ்ச்சியை எண்ணிய வியாபாரிகள் எல்லாம் இரண்டு வருடம் கடை மூடி சாகல்ல, நல்லா தான் சாப்பிட்டோம். நாம் அஞ்சு நிமிஷம் பாங்கு சொல்லப்பட்டால் தொழுகைக்காக மூடப்பட்டுள்ளது என்று நம்மால் கடை மூட மனசு வராதவர்கள் எல்லாம் மாசம் என்ன வருடக்கணக்காக கடை மூடினோம். நாம் யாருமே பட்டினி சாவுக்கு போகல, நல்லா தான் இருக்கிறோம். ஜும்மா நேரத்தில் கூட வியாபாரம் பண்ணிக்கிட்டு கடையை திறந்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் மாசக்கணக்கில் கடையை மூடிட்டு நல்லா தான் இருந்தாங்க, ஒருத்தருக்கும் ஒன்றும் ஆகலை. அப்ப இது ஒரு படிப்புன்னு அல்லாஹ் ரிசுக்கு தாரான், ரிசுக்கு பொறுப்பு அல்லாஹ் எடுத்துட்டான். ஆனா அந்த படிப்பினையே நாம எடுத்து இந்த Ramadan மாசத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழிலை செஞ்சுட்டு அல்லாட பரக்கத்தை அதுலேயும் எதிர்பார்த்துக்கிட்டு நாங்கள் இந்த Ramadan மாசத்துல அமல்களில் ஈடுபடணும். இரவு தொழுகையை நான் மிஸ் பண்ணக்கூடாது, ஒரு நோன்பு கூட நான் விடக்கூடாது, நான் தர்மம் செய்யணும், நான் திருக்குர்ஆன் ஓதணும் என்கிற அந்த மனப்பக்குவத்தை கண்டிப்பா நம்ம கொண்டு வரணும். அன்புக்குரியவர்களே, அந்த Ramadan மாசத்தை நாங்கள் அப்படி எதிர்நோக்கணும். அந்த அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். அல்லாஹ் தாலா அந்த எண்ணத்தை பொருந்திக் கொள்வான். அதுக்கிடையில நம்முடைய உயிர் பிரிந்தாலும் நம்ம யார் உயிரோடு இருப்போம் இல்லைன்னு தெரியாது. நம்ம அதுக்குள்ள உயிரை விட்டாலும் அந்த எண்ணத்துக்கு கூலி இருக்கும். அந்த Ramadan மாசத்தை அமல்களால் அலங்கரிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் வரும். திருக்குர்ஆனம் முழுசா நம்ம எத்தனை தடவை ஓதி முடிச்சிருக்கிறோம். கவலையான ஒரு விஷயம், ஒரு சிலர் வாழ்க்கையிலேயே ஓதி முடிக்கல. இந்த Ramadan மாசம் வருது, இந்த மாசமே குர்ஆன் அருளப்பட்ட மாசம். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக செய்யக்கூடிய அமல் குர்ஆனை ஓதுறது. அந்த மாசத்துல நம்ம குர்ஆன் ஓதுறதுல நமக்கு என்ன தடை வந்திருக்கும்? நம்ம எவ்வளவு வாசிக்கிறோம், நம்ம எவ்வளவு கொமெண்ட் பண்றோம், எத்தனை ஸ்டேட்டஸ் போகிறோம், எவ்வளவு நேரத்தை அதுக்கெல்லாம் ஒதுக்குறோம். குர்ஆனில் உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குர்ஆனை பக்கம் பக்கமாக ஓதி அதை ரசிக்கவும் சுவைக்கவும் நம்முடைய மனசு எப்போ விரும்ப போகுது? அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் இறைவன் மனிதனுக்கு தந்த ஒரு வாழ்க்கையின் படி, இதை நாம் படித்து பார்க்கக்கூடாதா? இதை வாசிக்கக்கூடாதா? சோதனை நமக்கு நடந்துகிட்டு இருக்குது சகோதரர்கள். இன்றைக்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தா எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த Ramadan மாதத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
நாம் அல்லாஹ்வை நெருங்க நெருங்க அல்லாஹ் நமக்கு அருளை விரிச்சு காட்டும். எந்த ஒரு சமுதாயம் அல்லாஹுவை ஈமான் கொண்டு ஒத்தகவ் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறார்களோ அந்த சமுதாயத்துக்கு வானங்கள் பூமியினுடைய அருட்கொடைகளை நாம் திறந்து கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது பாதி நாள் ஒரு இரவு அமல் செய்வது என்றால் அல்லாஹ் தஆலா எங்க நம்முடைய அந்தஸ்தை உயர்த்த வைக்கிறான் தெரியுமா? ஆயிரம் மாதங்கள்ல பிரித்து அதை வருஷத்துக்கு போட்டு ஒரு லைலத்தில் லைலத்தில் கதிர் இரவுல அமல் செஞ்சா எத்தனை வருஷம் அமல் செஞ்ச நன்மை கிடைக்கும் என்று கணக்கு பார்த்து குழம்ப தேவையில்லை. பன்னெண்டு வருஷம் அமல் செஞ்சா ஆயிரம் வருஷம் அமல் செஞ்ச நன்மை நமக்கு கிடைக்கும். பன்னெண்டு வயசு வரை பன்னெண்டு வருஷம் Ramadan மாசத்தை நாம அடைஞ்சிட்டால், ரைட்டா? பன்னெண்டு வருஷம் Ramadan மாசத்தை அடைஞ்சா பன்னெண்டு லைலத்துல் கதிர் இரவு நமக்கு கிடைக்குது. பன்னெண்டு லைலத்துல் கதிர் இரவு பன்னெண்டாயிரம் மாசம். பன்னெண்டாயிரம் மாசம் என்றால் ஒரு பன் ஆயிரம் வருஷம் நாம அமல் செஞ்சது வந்தாச்சு. ஆயிரம் வருடம் அமல் செஞ்ச நன்மையை வெறும் பன்னெண்டே வருஷத்துல Ramadan ல மட்டும் அந்த ஒற்றை இரவுல பன்னெண்டு நாள் அமல் செஞ்சதுல வந்துடுது. பன்னெண்டு நாள் அமல் செஞ்சு ஆயிரம் ஆண்டுகள் அமல் செஞ்ச நன்மையை நாம அடைஞ்சிக்கிறோம். கணக்கு ரொம்ப சிம்பிள். அப்ப பன்னெண்டே நாள், அந்த ஒரு நாளுக்கு ஒரு வருஷம் காத்திருக்கணும். அப்ப பன்னெண்டு வருஷமாக காத்திருந்து பன்னெண்டே நாள் நாம் அமல் செஞ்சு ஆயிரம் ஆண்டுகள் உசுரோடி இருந்தா கூட ஆயிரம் ஆண்டுகள் இருந்து ஆயிரம் ஆண்டு அமல் செய்ய மாட்டோம். நம்ம நம்ம ஆயிரம் ஆண்டுக்கு உசுரோடு இருந்தா கூட சிறுபிராயத்துக்கும் தூக்கத்துக்கும் நோய்க்கும் வயோதிபத்துக்கும் கழிச்சிட்டு கொஞ்ச நாள் தான் இருக்க போகுது. ஆனா அப்படி இல்லை, ஆயிரம் ஆண்டுகள் முழுசா அமல் செஞ்ச நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்துடுறான். அவ்வளவு சிறப்புள்ள ஒரு இரவை வைத்து இந்த மாதத்தை தருகிறான். அதை மிஸ் பண்ணிட்டு நம்ம பெட்டிச்சு பொறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை மிஸ் பண்ணிட்டு நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை மிஸ் பண்ணிட்டு நம்ம கேரம் போட்டு விளையாடிட்டு இருக்கிறோம். அதை மிஸ் பண்ணிட்டு நம்ம பொழுதுபோக்காக ஃபோனில் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். Ramadan பெறுது, இப்போவே டவுன்லோட் பண்றோம் கேம். Ramadan பெறுது, பெட்ஃபிண்டர் வாங்கியாச்சு, கேரம் போட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. Ramadan பெறுது, புதிய ஆப்பு இறக்கியாச்சு. அன்புக்குரியவர்களே, Ramadan வருது, குர்ஆனை நான் ஓதணும், அசரத்தை நான் சந்திக்கணும், பயானுகளை நான் கேட்கணும், ஈமான கொஞ்சம் கூட்டணும், பள்ளியோடு நம்ம தொடர்பை அதிகப்படுத்தணும். நமக்கு மிஞ்ச போறது அதுதான் சகோதரர்களே, நமக்கு மிஞ்சுறது அது மட்டும்தான். நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போறது இதுதான். அந்த Ramadan மாசத்தை அல்லாஹ் எவ்வளவு பெரிய வாய்ப்பா தாரான். அந்த சஹாபாக்கள் அந்த மாசம் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப குதூகலிச்சு போறாங்க. மாசம் வருது, நான் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு நன்மைகளையும் மிஸ் பண்ணாம நான் அடைஞ்சு கொள்ளணும் என்கிறது அவர்களுடைய அவா.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு நபித்தோழரை கூப்பிடுறாங்க, வாங்க அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்துடலாங்கிறாங்க. இல்லை, எனக்கு ஒரு வேலையும் இல்லையே, எனக்கும் ஒரு வேலையும் இல்லை, அப்போ எதுக்கு போக போறீங்க? போகும்போது நிறைய பேரை சந்திப்போம், சலாம் சொல்லுவோம். வரும்போது நிறைய பேரை சந்திப்போம், சலாம் சொல்லுவோம். ஒரு சலாத்துக்கு எத்தனை நன்மைன்னு தெரியுமில்லை, முழுசா சொன்னா முப்பது நன்மை கிடைக்க போகுது, போயிட்டே வந்துடுவோமே சும்மா இருக்கிறத. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அந்த நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, எப்படியாவது அபூபக்கரை நான் முந்திக் கொள்ளணும் என்று தான் ஆசைப்படுறேன், எப்படியாவது அவரை முந்தணும், ஏதாவது ஒரு அமல்ல நான் அவரை விட அதிகமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு போட்டி. என்ன செஞ்சாலும் அந்த மனுஷன் முந்திக்கிறாரு, என்ன செஞ்சாலும் அந்த மனுஷன் முந்திக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சில சஹாபாக்கள் நம்ம போய் நபிக்கிட்ட இதுக்கு ஒரு முடிவு கட்டுறோன்னு வராங்க. யாரு? வசதி ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஏழை சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரை சந்திச்சு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. உட்கார்ந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும். என்ன யா ரசூலல்லாஹ், வசதியானவர்களெல்லாம் எங்களை விட அமல்கள் கூட செய்கிறாங்க யா ரசூலல்லாஹ், நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, நாங்களும் யுத்தத்துக்கு வரோம், அவங்களும் யுத்தத்துக்கு வராங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, மேலதிகமா அவங்கள்ட்ட வசதி எல்லாம் கொடுத்திருக்கிறான், ரொம்ப தர்மம் செய்யறாங்களே, எங்களால அந்த நன்மையை அடைஞ்சிக்க முடியலையே, இதுக்கு வழி சொல்லித்தாங்கிறாங்க. காசு தேவண்டு வரல, அந்த காரியம் நடக்க கிடைக்கக்கூடிய அந்த நன்மை வேற வழியில ஏதாவது எங்களுக்கு கிடைக்குமா தான் அவங்களுடைய கேள்வி. எங்களுக்கும் காசு தாங்க, தர்மம் செய்ய போறோம்னு ஆசைப்பட்டு வரல, அதை கேட்கல. எங்களோட அவன் முந்திக்கிறான், நன்மை அதிகமா செய்யறான், நானும் அதிகமா நன்மையை செய்யணும், நன்மை செய்யறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் என்கிற அந்த திக்ரை அதிகமாக நீங்கள் செய்யுங்க, திக்ரை அதிகமாக செய்யுங்க. இந்த திக்ரை நீங்கள் செய்தால் நாளை மறுமையில் நீங்கள் தான் அதிகமாக நன்மை செய்தவர்கள். உங்களை விட ஒரு நன்மை செய்தவன் வருவதாக இருந்தால் இதை இன்னும் அதிகம் செஞ்சவன் தான் வரணுங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தன்பிஹி. யார் இந்த Ramadan மாதத்திலே ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவருடைய முந்தின பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறதுங்கிறாங்க. அப்ப அந்த மாசத்துல கொஞ்ச நாள் நின்று, கொஞ்ச நாளைக்கு நாங்கள் நின்று வணங்குற அந்த இபாதத்தில் ஈடுபடுற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.